ஒரு அழகான கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன நண்பன் ஒரு பசுமாடு. அது மிகவும் நன்னடத்தையுடையது. அந்த பசுவின் பெயர் பச்சை. அதன் உடல் பசுமை மயமாக ஜொலித்தது. தினமும் காலையில் எழுந்தவுடன் ராமு பசுவை அழைத்து பசுமை புல்கள் நிறைந்த வயலுக்கு அழைத்துச் செல்வான். பசு மகிழ்ச்சியுடன் புல் மேயும். ராமு அதன் மீது மிகவும் அன்போடு நடந்து கொள்வான். தினமும் குளிப்படுத்து சுத்தமாக வைத்து வெல்லம், பழம் எல்லாம் கொடுப்பான். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய பசு போட்டி அறிவிக்கப்பட்டது. யார் பசுவும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் பண்பாகவும் இருந்தால் பரிசு. ராமுவும் பச்சையையும் போட்டியில் சேர்த்தான். போட்டிக்கு வந்த பசுக்களில் பச்சை மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது. அனைவரும் அதை பார்த்து கைத்தட்டினர். நீதிபதிகள் பசுக்களை பார்த்துவிட்டு முதல் பரிசு பச்சைக்கு அளித்தனர். ராமு மகிழ்ச்சியில் துள்ளி எழுந்தான். பச்சை, நீதான் என் சிறந்த தோழி என்றான். பச்சை மேமே என்று குரைத்து அவனது கையில் தலையை தேய்த்தது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.